بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله فأصمهم وأعمى أبصارهم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ليس الواصل بالمكافي. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடையும் மிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் அவனுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக அவனுடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கிற மார்க்க நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எந்த நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படியும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படியும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு இறையச்சத்தை கொண்டு நசீஹத்து செய்தவனாக எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனிதன் சிறப்படைவதற்குண்டான அனைத்து வழிகாட்டுதலையும் பரிபூரணமாக நமக்கு காட்டியிருக்கிறார். அந்த வகையில் உறவுகளை சீர்குலைத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் நம்முடைய உறவுகளை எப்படி சீர் செய்ய வேண்டும் என்கின்ற சிந்தனை அவசியம் என்கின்ற அடிப்படையில் உறவுகளுக்கு நாம் அளிக்க வேண்டிய முக்கியத்துவம் குறித்த சில செய்திகளை இன்றைய ஜும்மா உரையில் நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆனில் சொல்கிறான், ஹல் அஸைதும் இன் தவல்லைத்தும் அன் துஃப்ஸிது ஃபில் அர்லி வ துகத்திஉ அர்ஹாமக்கும் உலாயிக அல்லதீன லஅனஹுமுல்லாஹு ஃபஅஸம்மஹும் வ அஅமா அப்ஸாரஹும். பூமியிலே குழப்பத்தை ஏற்படுத்தி உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவர்களின் மீது அல்லாஹ்வுடைய சாபம் ஏற்படுகிறது. அவர்களை அல்லாஹ் செவிடர்களாக்கி விட்டான், அவர்களை அல்லாஹ் குருடர்களாக்கி விட்டான் என்பதாக திருக்குர்ஆனிலே சொல்லுகிறான். இதைவிட மிகப்பெரிய சாபக்கேடு வேறொன்றும் கிடையாது. அல்லாஹ்விடத்திலிருந்து வழங்கப்படக்கூடிய அற்புதமான அருளை கூட தடுத்து நிறுத்தக்கூடிய மிக மோசமான ஒரு காரியம்தான் உறவுகளை துண்டித்து வாழ்வது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, யார் நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ, நிறைவான செல்வத்தை பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ, அவர்கள் உறவுகளை சேர்ந்து வாழட்டும் என்பதாக சொல்வார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யார் உறவுகளை சேர்ந்து வாழ்கிறார்களோ அவர்களினுடைய குடும்பத்திலே அன்பு மலர்கிறது, அதன் மூலமாக அவருக்கு கண்ணியம் கிடைக்கிறது, அவருடைய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்கிறான், அவருடைய ஆயுளை அல்லாஹ் நீட்டித் தருகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உறவுகளை அரவணைத்து நன்னடத்தையோடு நடந்து கொள்ளவர்களுடைய ஊரையும் நாட்டையும் அல்லாஹ் செழிப்பாக்குகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒருவர் நன்னடத்தையோடு நடந்து கொள்கிறார், உறவுகளை அரவணைக்கிறார் என்றால் அவருக்கு மட்டுமல்ல, அவர் வாழுகிற ஊருக்கே அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா செழிப்பை தருகிறான் என்றால் உறவுகளை அரவணைப்பது என்பது எவ்வளவு அருள்மிக்க காரியம் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் உறவை பேணுகிறாரோ அவரை அல்லாஹ் கெட்ட மரணத்திலிருந்து பாதுகாக்கிறான் என்பதாக சொன்னார். அப்படி என்றால் பார்த்து பரிதாபப்படுகின்ற நிலையில் பல்வேறு மரணங்கள் ஏற்படுவதை பார்க்கிறோம். இப்படி ஒரு மரணம் தனக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது என்று மரணத்தை பார்த்த மாத்திரத்திலேயே பாதுகாப்பு தேடும் அளவிற்கு பரிதாபகரமான மரணங்களை நாம் பார்க்கிற இந்த நேரத்தில் உறவுகளை அரவணைப்பது கெட்ட மரணத்திலிருந்து பாதுகாப்பை தரும் என்கின்ற சிந்தனை மிகவும் அவசியமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், 5 பாவங்கள் புரியக்கூடியவர்கள் சுவர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார்கள் என்பதாக சொன்னார்கள். அதில் முதலாவது பாவம், போதைக்கு அடிமையானவர்கள் சுவர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார்கள். இரண்டாவது, குருட்டுத்தனமாக சூனியத்தை நம்பக்கூடியவர்கள் சுவர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார்கள். மூன்றாவது, ஜோசியம் பார்க்கக்கூடியவர்கள் சுவர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார்கள். நான்காவது, உறவை துண்டிக்கக்கூடியவர்கள் சுவர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார்கள். ஐந்தாவது, செய்த உதவியை சொல்லி காட்டக்கூடியவர்கள் சுவர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். 6 விஷயங்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டால் உங்களுக்கான சுவர்க்கத்திற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முதலாவது, பொய் பேச மாட்டேன் என்று யார் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்களோ. இரண்டாவது, வாக்குறுதியை மீற மாட்டேன் என்று யார் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்களோ. மூன்றாவது, யார் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டேன் என்று பொறுப்பேற்றுக் கொள்கிறார்களோ. நான்காவது, பார்வையை தாழ்த்தும் விஷயத்திலே பொறுப்பேற்றுக் கொள்கிறார்களோ. ஐந்தாவது, கற்பு விஷயத்தில் யார் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்களோ. ஆறாவது, உறவை அரவணைக்கும் விஷயத்தில் யார் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கத்தை வாங்கி தரும் பொறுப்பு என்னுடையது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். பொய் பேசக்கூடாது, வாக்குறுதி மீறக்கூடாது, நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது, பார்வையை பேணிக் கொள்ள வேண்டும், கற்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், உறவை அரவணைக்க வேண்டும். இந்த 6 விஷயங்களுக்கும் யார் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்களோ அவர்களுடைய சுவர்க்கத்திற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மீசான் தராசிலே சிலத்துர் ரஹ்மை வைப்பான். யாருடைய சிலத்துர் ரஹ்மினுடைய கணம் கூடுதலாக இருக்கிறதோ அவர்களுடைய பாவத்தை அல்லாஹ் கண்டுகொள்ள மாட்டான். யாருடைய சிலத்துர் ரஹ்ம் கணம் குறைவாக இருக்கிறதோ அவர்களுடைய நன்மைகளை அல்லாஹ் கண்டுகொள்ள மாட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். யாருடைய சிலத்துர் ரஹம் கனம் உள்ளதாக இருக்கிறதோ அவர்கள் செய்த பாவத்தை அல்லாஹ் கண்டுகொள்ள மாட்டான். யாருடைய சிலத்துர் ரஹம் கனம் குறைவதாக இருக்கிறதோ அவர்களுடைய நன்மையை அல்லாஹ் கண்டுகொள்ள மாட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், நாளை மறுமையில் எவ்வளவு நன்மை குவியலை கொண்டு வந்து நிறுத்தினாலும் உறவுகளை உடைத்த ஒருவனுக்கு அது பலனளிக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சபைக்கு வராங்க. பேச ஆரம்பிக்கும் போதே சொல்றாங்க, இந்த சபையில ஒருத்தர் இருக்கிறார், உறவை துண்டித்தவர், அவர் நம்மோடு இருக்க வேண்டாம், அவர் இருந்தால் இந்த சபைக்கு அல்லாஹ்வின் அருள் இறங்காது, நம்முடைய பிரார்த்தனை ஏற்கப்படாது என்பதாக சொன்னார்கள். யார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படுத்தவில்லை. ஆனால் அந்த சபையில் இருந்த ஒரு வாலிபர் திடீரென்று எழுந்து வெளியே சென்றார். வெளியே சென்றவர் அவர் தன்னுடைய ஹாலா அம்மாவோடு பகைமை பாராட்டி வந்தார், சண்டையிட்டு வந்தார். அவர் நேரா தன்னுடைய ஹாலாவிடத்தில் சென்றார். சென்று சொன்னார், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் அமர்ந்திருந்தேன். நபி அவர்கள் வந்தார்கள், இப்படி சொன்னார்கள், ஒருவர் இங்கே அமர்ந்திருக்கிறார், அவர் நம்மோடு இருக்க வேண்டாம், எழுந்து சென்று விடட்டும், அவர் இருந்தால் இந்த சபையில் பரக்கத்து இறங்காது, நம்முடைய பிரார்த்தனை ஏற்கப்படாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உடனே நான் எழுந்து வந்து விட்டேன். தன்னுடைய ஹாலாவிடத்திலே சென்று சொல்கிறார். அப்போது உடனே அவர்கள் சொல்லுகிறார்கள், அப்படியா, நான் உன்னை மன்னித்து விட்டேன், நமக்கு மத்தியில் இனி எந்த மனக்கசப்புகளும் வேண்டாம் என்பதாக சொன்னவுடன் அந்த வாலிபர் மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபையில் வந்து அமர்ந்தார் என்று பார்க்கிறோம். பொதுவாக ஒரு பாவத்திற்கு அல்லாஹ் உலகத்தில் தண்டனையை தந்துவிட்டால் நாளை மறுமையில் பிடிக்க மாட்டான். அல்லாஹ் உலகத்தில் அவர்களை பிடிக்கவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையில் தண்டனை வழங்குவான். இது அல்லாஹ்வினுடைய பொதுவான சுன்னத். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரண்டு பாவங்கள் புரியக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் உலகத்திலும் வேதனையை தருவான், நாளை மறுமையிலும் தண்டனையை தருவான் என்பதாக சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஒன்று உறவை முறிப்பது, இன்னொன்று பிறருக்கு அநியாயம் செய்வது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உறவை முறித்தால் உலகிலேயே தண்டனை, மறுமையிலும் தண்டனை. அநீதம் செய்தால் உலகிலும் தண்டனை, மறுமையிலும் தண்டனை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம செய்யக்கூடிய அமல்களுக்கெல்லாம் மறுமையில் தான் கூலி வழங்கப்படுகிறது. ஆனால் உடனடி கூலியை பெற்றுத்தரக்கூடிய ஒரே அமல் உறவை பேணுவது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
ஒரு திருக்குர்ஆனுடைய வசனம் இறங்குச்சு, லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை தான தர்மங்கள் செய்யுங்கள் என்பதாக அந்த வசனத்தினுடைய பொருள். ஹஸரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து சொல்லுகிறார்கள், அல்லாஹ் குர்ஆனிலே லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை நல்வழியில் செலவு செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். நான் விரும்பக்கூடிய என்னுடைய தோட்டம் பைருஹா, அதை நான் இறைவழியில் செலவு செய்வதற்காக வந்திருக்கிறேன் என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நல்ல செய்திதான், நல்ல முடிவுதான், ஆனால் அதை உன்னுடைய உறவுக்காக வேண்டி செலவு செய் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பிற்குரிய மனைவி மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் ஒரு அடிமை இருந்தார். அந்த அடிமையை உரிமை விட்டு விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த செய்தியை சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், செய்தது நல்ல காரியம்தான், இருந்தாலும் உன்னுடைய தாய் மாமன்கள் சிரமத்தில் இருக்கிற காரணத்தினால் அந்த அடிமையை அங்கே அனுப்பி அவர்களுக்கு உதவி இருக்கலாமே என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடிமையை உரிமை விடுவது மார்க்கத்தில் போதிக்கப்படுகின்ற மிக அற்புதமான போதனை. அனைத்து வகையான குற்ற பரிகாரங்களுக்கும் மார்க்கம் சொல்லக்கூடியது அடிமையை உரிமை விட வேண்டும் என்பதுதான். அந்த அளவிற்கு அடிமையை உரிமை விடுவதை அழுத்தமாக போதிக்கக்கூடிய மார்க்கம் ஹஜரத் மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னுடைய அடிமையை உரிமை விட்ட நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ உரிமை விட்டதை விட உன்னுடைய தாய் மாமாவிடத்திலே அந்த அடிமையை அனுப்பி அவருக்கு நீ உதவி செய்திருக்கலாமே என்பதாக சொன்னார்கள் என்று சொன்னால், உதவி செய்வது, உறவுகளை அரவணைப்பது மிக சிறப்பிற்குரிய ஒரு காரியம் என்பதை நாம் தொடர்ந்து புரிந்து கொள்ள முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு அற்புதமான ஒரு செய்தி, ஒரு ஊரார் பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மலக்குமார்கள் அந்த ஊரை அழிப்பதற்காக வேண்டி, தண்டனை தருவதற்காக வேண்டி, வேதனையை இறக்குவதற்காக வேண்டி மலக்குமார்கள் ஆயத்தமாகிறார்கள். அப்போது அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த மலக்குமார்களிடத்திலே தண்டனையை நிறுத்துங்கள் என்பதாக சொல்லுகிறான். மலக்குமார்கள் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இவர்கள் பாவம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாக. அப்போது அல்லாஹ் சொன்னான், அவர்கள் பாவம் புரிகிறார்கள், ஆனால் அவர்களிடத்தில் ஒரு பண்பு இருக்கிறது, உறவுகளை அரவணைப்பது. எனவே அந்த பண்பு இருக்கிற வரை அவர்களின் தண்டனையை நிறுத்தி வையுங்கள் என்பதாக அல்லாஹ் கட்டளையிட்டதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். பாவம் புரியக்கூடிய ஒருவனின் தண்டனையை கூட அவனிடத்தில் இருக்கக்கூடிய உறவை அரவணைத்தல் என்கின்ற நல்ல பண்பு தண்டனையை நிறுத்தி விடுகிறது என்று சொன்னால் இது எவ்வளவு அற்புதமான ஒரு பண்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நாளை மறுமையில் அல்லாஹ்வினுடைய விசாரணையை இலகுவாக்கக்கூடியது உறவை அரவணைப்பது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நமக்கு தெரியும், நாளை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா யாருடைய விசாரணையை கிடுக்கு பிடி போட வேண்டும் என்று முடிவு செய்து விட்டானோ அவனால் எவ்வகையிலும் அல்லாஹ்வின் பிடியிலிருந்து தப்பவே முடியாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், யார் உறவை அரவணைத்து வாழ்கிறாரோ அவரின் மறுமை விசாரணையை அல்லாஹ் இலகுவாக்கி விடுகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் மிகப்பெரிய சிறப்பை தேடி தரக்கூடியது உறவை அரவணைப்பது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் இவரை கோப பார்வையால் பார்க்கவே மாட்டான். யார் தெரியுமா? யார் உறவை அரவணைக்கிறாரோ அவரை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒருபோதும் நான் உங்கள் மீது கோபப்படவே மாட்டேன் அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தை இருக்குது. இது சுவர்க்கவாசிகளை பார்த்து அல்லாஹ் தரக்கூடிய வாக்குறுதி. இது சொர்க்கவாசிங்க சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க, இன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல அல்லாஹ் அவங்கள பார்த்து கேட்பான், நீங்க எதிர்பார்த்தது கிடைச்சிருச்சா? நான் உங்களுக்கு வாக்குறுதி அளித்ததெல்லாம் கிடைத்து விட்டதா? சந்தோஷமாக இருக்கிறீர்களா என்பதாக அல்லாஹ் கேட்பான். அவர்கள் சொல்வார்கள், ஆனந்தம், சந்தோஷம், நிம்மதி, இதைத்தான் எதிர்பார்த்தோம், இதை எதிர்பார்த்துத்தான் உலகத்தில் நல்லவர்கள் புரிந்தோம் என்பதாக அவர்கள் திருப்தியை சொல்லுகிற போது அல்லாஹ் சொல்வான், இல்லை, இன்னொன்று மீதம் இருக்கிறது, இன்னொன்று உங்களுக்கு வழங்க வேண்டியது பாக்கி இருக்கிறது என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? இனி ஒருபோதும் உங்களின் மீது கோபப்படவே மாட்டேன் என்கின்ற இந்த வார்த்தை சுவர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் தரக்கூடிய வாக்குறுதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் உலகில் உறவை அரவணைத்து வாழ்கிறார்களோ அவர்களின் மீது அல்லாஹ் கோப பார்வையை பார்க்கவே மாட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இதை விட ஒரு பெரிய பாக்கியம் எதுவாக இருக்க முடியும்? மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லைஸல் வாசில் பில் முகாஃபி, யார் சரிக்கு சமமாக உறவை பேணுகிறார்களோ அது உறவை பேணுதலாகவே ஆகாது. சரிக்கு சமம் என்று சொன்னால் என்ன? பேசினால் பேசுவேன், மதித்தால் மதிப்பேன், அழைத்தால் அழைப்பேன். மதிக்கவில்லையா நான் ஏன் மதிக்க வேண்டும்? பேசவில்லையா நான் ஏன் பேச வேண்டும்? என்னை அவர் அழைக்கவில்லையா நான் ஏன் அவரை அழைக்க வேண்டும் என்று சொல்லி சரிக்கு சமமாக உறவை பேணுகிற ஒரு யதார்த்த நிலை இந்த உலகத்தில் இருக்கிறது அல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைஸல் வாசிலு பில் முகாஃபி, சரிக்கு சமமாக பேசினால் பேசுவேன், மதித்தால் மதிப்பேன் என்கின்ற அடிப்படையிலான உறவு பராமரித்தல் என்பது உறவை பேணுதலாகவே ஆகாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவர் பேசுனா பேசுறாரு, மதிச்சா மதிக்கிறாரு, ஆனா பேசலன்னா பேசுறது இல்ல, மதிக்கலன்னா மதிக்கிறது இல்ல, இத பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கிட்ட கேட்கிறான். அப்ப ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இது சரிக்கு சமம் என்கின்ற பழிவாங்கலாக ஆகுமே தவிர இது உறவை பேணுதலாக ஆகாது என்பதாக சொல்லிவிட்டு லைஸல் வாசில் பில் முகாஃபி என்பதாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார். ஒரு சகாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், என்னுடைய உறவுகளை நான் தேடிச் சொல்கிறேன், ஆனால் அவர்கள் என்னை விரட்டுகிறார்கள். நான் பேசுகிறேன், அவர்கள் பேசுவதில்லை. நான் மதிக்கிறேன், அவர்கள் மதிப்பதில்லை. நான் என்ன செய்வது என்பதாக அவர் கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொடர்ந்து அவ்வாறு செய்து கொண்டே இரு. அவர்கள் பேசாமல் இருந்தாலும் நீ பேசிக் கொண்டிரு, அவர்கள் மதிக்கவில்லை என்றாலும் நீ மதித்துக் கொண்டே இரு. அதுவரை அல்லாஹ் உனக்கு ஒரு உதவியாளரை ஏற்படுத்துவான் என்பதாக சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், உனக்காக வேண்டி ஒரு மலக்கு துஆ செய்து கொண்டே இருப்பார், அவருடைய முகத்தில் நீ கரியைத்தான் பூசுகிறாய் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. பேசினாலும் பேச மாட்டேன், மதிச்சாலும் மதிக்க மாட்டேன் என்று இருக்கக்கூடியவர் தற்பெருமையினால், கர்வத்தினால் அவ்வாறு செய்கிறார். ஆனால் அதில் அவருக்கு எந்த பெருமையும் இல்லை, எந்த கர்வமும் இல்லை. அவருடைய முகத்தில் நீ கரியைத்தான் பூசுகிறாய் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நம்ம போய் ஏங்க அவர்கிட்ட பேசுறது இல்ல, உங்க சகோதரர் தானே, ஏன் அவர்கிட்ட பேசுறது இல்ல, உங்க சிறிய தந்தை தானே என்று சொன்னா நியாயப்படுத்துகிற அவர்களின் பதில் என்ன தெரியுமா? அவர் என்கிட்ட பேசுறது இல்ல, அவர் எங்களை மதிக்கிறது இல்ல, எங்க வீட்டு திருமணத்துக்கு அவர் வரல, என்னை அவர் தவறாக பேசுகிறார் என்று சொல்லி அவர் தனக்கு இழைத்த சில விஷயங்களை சொல்லி தான் இவ்வாறு இருப்பது சரியே என்று நியாயப்படுத்துகிற ஒரு சூழல் இருக்கிறது. இந்த ஹதீஸை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாளை சுவர்க்கத்தில் உயர்ந்த மாளிகைகளையும் உயர்ந்த அந்தஸ்தையும் எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த நான்கு காரியத்தில் கவனம் செலுத்தட்டும். முதலாவது விஷயம், அவர் தன்னை மதிக்கவில்லை என்றாலும் அவரை மதிப்பது, அவர் தனக்கு தரவில்லை என்றாலும் அவருக்கு தருவது, அவர் அநியாயம் செய்தாலும் அவரை மன்னித்து விடுவது, அவர் மடத்தனமாக நடந்து கொண்டாலும் அதை சகித்துக் கொள்வது. இந்த நான்கு காரியங்களில் யார் பேணுதலாக இருக்கிறாரோ அவர் நாளை மறுமையில் உயர்ந்த மாளிகைகளை, உயர்ந்த அந்தஸ்தை எதிர்பார்க்கட்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அஃலலு ஸதகா, சிறந்த தர்மம் எது தெரியுமா? தொடர்ந்து விரோதம் கொள்ளக்கூடிய, பகைமை பாராட்டக்கூடிய உறவுகளுக்கு தந்து உதவுவது இருக்கிறது, அதுதான் தலை சிறந்த தர்மம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். எண்ணற்ற செய்திகளை எப்படியே கொட்டலாம், எந்த அளவிற்கு உறவுகளை அரவணைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்ள கொள்ளத்தானே இஸ்லாம் வருகிறது. அந்த அடிப்படையில் அந்த குடும்ப அமைப்பு எப்படி இருந்தது என்று சொன்னால், தந்தை முஸ்லீமாக இருப்பார், மகன் காஃபிராக இருப்பார். மகன் முஸ்லீமாக இருப்பார், தந்தை காஃபிராக இருப்பார். அண்ணன் முஸ்லீமாக இருப்பார், தம்பி காஃபிராக இருப்பார். தம்பி முஸ்லீமாக இருப்பார், அண்ணன் காஃபிராக இருப்பார். இப்படிப்பட்ட ஒரு குடும்ப அமைப்பு இருந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சகாபாக்கள் கேட்கிறார்கள், என்னுடைய காஃபிராக இருக்கக்கூடிய உறவுகளுக்கும் நான் உதவ வேண்டுமா என்பதாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உறவுகளை அரவணைப்பதில் குஃபுர் தடையில்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். உறவுகளை அரவணைப்பதில் குஃபுர் தடை இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், எந்த அளவிற்கு இந்த உறவை பேணுவது என்பது விசாலமாக போதிக்கப்படுகிறது என்பதை நாம் யோசிக்கிறோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு ஒரு அன்பளிப்பு ஒண்ணு செஞ்சாங்க, பட்டு துணி. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், பட்டு அணிவது ஆண்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் நீங்கள் இதை எனக்கு தருகிறீர்களே என்பதாக சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீ பயன்படுத்த வேண்டாம் என்பதாக சொன்னார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், என்னுடைய சகோதரன் அவன் காஃபிராக இருக்கிறான், அவனுக்கு இதை நான் தரலாமா என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாராளமாக தா என்பதாக சொன்னார்கள். ஹஸரத் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தாய் காஃபிராக இருக்கிறார், அவருக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை எப்படி செய்வது என்பதாக கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காஃபிராக இருந்தாலும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்து முடிக்க வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், உதவுவது, உறவுகளை அரவணைப்பது இதற்கு எதுவுமே தடையாக இருக்கக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இன்னும் சொல்ல போனா உறவுகளுக்காக வேண்டி துவா செய்யணும். உறவுகளுக்கு நாம துவா செய்ய துவா செய்ய நமக்கு பக்கத்துல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு மலக்கை நியமிச்சிருவான். அந்த மலக்கு துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. என்ன துவா தெரியுமா? யா அல்லாஹ், இவருக்கும் அதை வழங்கு, இவருக்கும் அதை கொடு என்பதாக. நாம் நம்முடைய உறவுக்காக வேண்டி என்னென்ன அருளுக்காக வேண்டி துவா செய்கிறோமோ அந்த அருள் எல்லாம் இவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதாக மலக்குமார்கள் துவா செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், உறவை எந்த அளவிற்கு நாம் அரவணைக்க வேண்டும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நம்முடைய இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை சீர் செய்வதும் அழகுபடுத்துவதும் செழிப்பாக்குவதும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இந்த உறவை அரவணைக்கும் பண்புதான். நாளை மறுமையிலும் நம்முடைய விசாரணையை இலகுவாக்கி நம்மை சுவர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பண்பும் இந்த உறவை அரவணைக்கக்கூடிய பண்புதான். இந்த விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கும் அவங்களுடைய சிற்றன்னை ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு இடையில ஒரு சின்ன மனக்கசப்பு. ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய சகோதரி ஹஸரத் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஹஸரத் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய மகன் தான் ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இல்லையா? ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கும் அவங்களுடைய சிறிய தாய் ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு இடையில சின்ன மனக்கசப்பு. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஒரு சொத்தை விற்பதாக ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். இது பேரனாக இருக்கக்கூடிய ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு பிடிக்கவில்லை. தன்னுடைய தாதாவுடைய சொத்தை இவங்க விற்கிறாங்களே என்பதாக வருத்தப்பட்டார். இவர் வருத்தப்படுறாருங்கிற செய்தி ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு தெரிஞ்சப்ப ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு கடுமையான கோபம் வந்து விட்டது. அந்த கோபம் வந்தவுடன் வல்லாஹி லா அதகல்லம் என்பதாக ஒரு சத்தியம் ஒண்ணு செஞ்சுட்டாங்க. சத்தியமா அவர்கிட்ட நான் பேச மாட்டேன் என்பதாக சொல்லிட்டாங்க. ஏன்னு சொன்னா, நீ சின்ன பிள்ளை, நீ என்ன இப்படி நினைக்கிறது அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இப்படி ஒரு சத்தியம் ஒண்ணு செஞ்சுட்டாங்க, இன்னுமே சத்தியமா பேச மாட்டேன் என்பதாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேசல.
ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க பேசாத நிலையை கண்டு அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஆஹா, நம்மள்ட்ட அவங்க பேசலையே, எப்படியாச்சும் அவங்க கிட்ட பேசணுமே அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்க, பல்வேறு முறையில முயற்சி பண்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க, பெரிய பெரிய சகாபாக்கள் எல்லாம் அழைச்சிட்டு போய் சமாதானம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பெரிய பெரிய சகாபாக்கள் எல்லாம் போய் சொல்றாங்க, என்கிட்ட ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க பேசுறது இல்ல, நீங்க வந்து கொஞ்சம் சமாதானம் பண்ணி வைங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரின்னு சொல்லி பெரிய சகாபாக்கள் எல்லாம் ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை அழைச்சிக்கிட்டு ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களை சந்திக்கிறதுக்காக வேண்டி வர்றாங்க. வந்தா பெரிய சகாபாக்கள் எல்லாம் வெளியே இருக்கிறாங்க. ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மட்டும் உள்ள போனாங்க. ஏன்னு சொன்னா அவங்க மஹரம். அந்த அடிப்படையில ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க கிட்ட சொல்றாங்க, உங்ககிட்ட நான் பேசுறதுக்காக வேண்டி வந்திருக்கிறேன், வெளியே பெரிய பெரிய சகாபாக்கள் எல்லாம் சமாதானம் செஞ்சு வைக்கிறதுக்காக வேண்டி வெயிட் பண்றாங்க என்பதாக சொல்றாங்க. சொன்ன உடனே அவருடைய உள்ளத்துல இந்த உறவை சீர் செய்ய வேண்டும் என்கின்ற வேட்கையும் ஆர்வமும் இருப்பதை கண்ட ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அப்படியே தேம்பி அழுதார்கள், அழுதார்கள். தன்னுடைய முகத்திரை நனையும் அளவிற்கு ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அழுதார்கள். மட்டுமல்ல, தான் செய்த சத்தியத்திற்காக வேண்டி 40 ஒட்டகத்தை குர்பானி கொடுத்து அதை பரிகாரம் தீர்த்தார்கள் என்று சொன்னால் ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் சரி, அக்காலத்தில் வாழ்ந்த பிற சகாபாக்களும் சரி, உறவுகள் சிதைந்து விட்டால் அதை சீர் செய்வதில் அவர்கள் காட்டிய அக்கறை எவ்வளவு படிப்பினை தரக்கூடியது என்பதை நாம் யோசிக்கிறோம். ஆக உறவுகளை பேணி வாழ வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். சின்ன சின்ன காரியங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டு உறவுகள் உடைந்து போகிறது. சின்ன சின்ன காரியங்களுக்காக வேண்டி உறவுகள் சிதைந்து போகிறது. அதை சீர் செய்யாமல் லைலத்துல் கத்ருடைய இரவில இரவு முழுக்க முதல் சஃபில் அமர்ந்து வணங்கினாலும் நம்முடைய துஆ நிராகரிக்கப்படுவதற்கு அது வழிவகுத்து விடும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு நாம் பார்க்க வேண்டும். நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, யார்ட்டெல்லாம் மன சஞ்சலங்கள் இருக்கோ, மனக்கசப்புகள் இருக்குதோ, அதை சீர் செய்யறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். இதுதான் நம்முடைய துஆக்கள் ஏற்கப்படுவதற்கு, நம்முடைய வாழ்க்கை சீராக அமைவதற்கு காரணமாக இருக்கும் என்பதை நாம் எச்சரிக்கை உணர்வோடு யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா உறவுகளை சீர் செய்து சுமூகமான சூழலை ஏற்படுத்தி வாழுகின்ற நல்ல தௌஃபீக்கை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலின் பராமரிப்பிற்காக வேண்டி தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நாம் செய்த உதவிகளுக்கு நிரப்பமான நற்கூலியை வழங்குவானாக.
حبيب الله رسول الله إمام المرسلين.